உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் என்னை கஷ்டப்படுத்தினவங்க, ஏமாத்தினவங்க, துரோகம் பண்ணவங்களாம் ரொம்ப நல்லா இருக்காங்க இப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் motivation படி நானும் பாசிட்டிவாக இருக்குன்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் அவங்கள பார்க்கும்போது எனக்கு கோவம் வருது, அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு. ஆனால் அது மாத்திரம் கிடையாது, காலம் ஃபுல்லாக அவங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. நம்மளை காயப்படுத்தினவங்க எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கலாம் அவங்க கஷ்டப்படுறது. இது யூனிவர்சலோட லா. இது கண்டிப்பாக நம்ம நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் நம்ம எந்த இதையும் நினைக்காம நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு காயப்படுத்தினவங்க, நம்மளே துரோகம் பண்ணவங்க நிச்சயமாக பல மடங்கு அவங்க பாதிக்கக்குள்ளாருவாங்க. இதை அவங்க பண்ணும்போது, நான் சில பேர்லாம் பண்ணும்போது முதல்ல எனக்கும் கோவம் வரும், என்னடா அவன் மாத்திரம் வாழ்றான்னு. ஆனால் இப்பெல்லாம் பார்த்தா பாவமாக வருது. ஏன்னா நம்ம புரிதல் வரும்போது என்ன ஆகுதுன்னா, யூனிவர்சல் திருப்பி கண்டிப்பாக இந்த கருமா கொடுத்தே தீரும். அது அவன் என்ன நினைக்கிறானோ, கண்ணாடிமா தான் வாழ்க்கை. நீ சிரிச்சேன்னா உனக்கு சிரிப்பு வரும், நீ கோவப்பட்டேன்னா உனக்கு கோவம் வரும், நீ துரோகம் நினைச்சேன்னா உனக்கு துரோகம் வரும். நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்றது அதுதான். நீ என்னவெல்லாம் நீ நினைச்சு செய்யறியோ அடுத்தவங்களுக்கு, அது உனக்கு நடந்தே தீரும். இது உள் அந்த வினை நிச்சயமா அவனுக்கு வந்தே தீரும். அதனால அவனை நினைச்சு நீங்க வருத்தப்படுறதோட உங்க வாழ்க்கையை பாருங்க, அவங்கள யோசிக்காதீங்க. நம்ம இன்னைக்கு என்ன செய்யணுமோ இந்த செகண்டை செஞ்சுட்டு போங்க, அவனுக்கு நிச்சயமா வரும். அவனை பார்த்து கோவப்படுறதோட வருத்தப்படுங்க, அவன் நிச்சயமாக கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. செக் பண்ணி மாத்திரம் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.